வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இயற்கையின் அழகே அழகு தானே. புயல் மையம் கொண்ட இந்த பகுதியில் இயற்கையோடு நானும் மலையோடு நானும் பேசிக்கொள்ளும் உரையாடல். எவ்வளவோ கவலைகள் மத்தியில் கொஞ்சம் மனதை இயற்கையிடம் கொடுத்து விடுங்கள். அது உங்களை சரீரத்தோடு சரீரமாகவும் சிந்தனையோடு சிந்தனையாகவும் மனதோடு மனதாகவும் கலந்து உங்களை தயார்படுத்தும். நாளைய நாளைக்கு உத்வேகத்தோடும் உணர்ச்சிகளோடும் சுறுசுறுப்போடும் உங்களை உருவாக்கி கொடுக்குகின்ற மாமருந்து இந்த இயற்கை தான். எவ்வளோ பெரிய அற்புதங்கள் பாருங்களேன். எவ்வளோ அழகான ஒரு இயற்கையாக சூழ்ந்த ஒரு இடத்துல நம்ம வாழ்கிறோம். கண்ணுக்கே தெரியாத காற்று நமக்கு எவ்வளோ பெரிய உயிர்ப்பை நமக்கு கொடுத்துட்ருக்குது. கண் போதாது இந்த உலகத்தை காண. எவ்வளோ அழகான மரங்களும் செடிகளும் கொடிகளும் இந்த உலகத்தில் இருக்கிறது. நாமும் அதனோடு பயன்படுவோம். அற்புதமான இந்த காட்சிகளை காண்பதற்கு இந்த பிறவி நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பிறவி அழகாக இயற்கையோடு சேர்ந்து என்ன ஒரு அற்புதமான ஒரு காற்று, புயலும் மழையும் சேர்ந்து நம்மோடு கவிதை பாட வந்திருக்கிறது. அதனோடு சேர்ந்து நானும் கவிதையை கற்றுக்கொண்டு இந்த ஒவ்வொரு துளியும் மழை துளி அல்ல, என்னுடைய கவித்துளி, சிந்தனை துளி அத்தனைக்கும் அப்பாற்பட்டு விளங்குகின்ற இந்த இயற்கைக்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம்? மனம் கொள்ளை கொள்கின்ற அழகு, வானம் மேகமூட்டம், காற்று புயலின் வேகம், இவையெல்லாம் ஒவ்வொரு நாளும் மாதம் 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 மும்மாறி பெய்கின்ற மழைகளில் தப்பி தவறி இந்த ஆண்டு நமக்கு இந்த மழையை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆனால் வெகுவான மழையாக தெரியவில்லை. ஆனால் புயலாக வந்து கரை கடக்கின்ற இந்த சூழலில் நாமும் நம் மனதை கடந்துவிட்டு இந்த வாழ்க்கையை ரசிக்க கற்றுக்கொள்வோம். எப்பொழுதும் புயலாகவே இருந்துவிட வேண்டாம். சில நேரங்களில் தூறலாகவும் இருந்துவிட்டோம் என்றால் வாழ்க்கை மிக சொற்பம்தான். அது அழகாக மாற்றிக்கொள்வதில் இந்த புயலிலிருந்து மையம் கொண்டு தென்றலாக தவழ்ந்து காற்றாக உயிர் மூச்சாக வாழ்ந்துவிட்டு போவதில் தான் இந்த வாழ்க்கையுடைய சாராம்சமே இருக்கிறது. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் இந்த காற்றைப் போல அடித்து தள்ளி கொண்டு வீசிக்கொண்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும் என்று சொல்லிக்கொண்டு இந்த இயற்கையோடு நானும் உறவாடி கொண்டிருக்கிறேன். நீங்களும் அந்த இயற்கையோடு உறவாடி மகிழ்ந்து வாழ்க்கையை கழித்து கொண்டிருங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.